ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி: இந்த உலகத்தை கடவுள் உருவாக்குனாரா? இல்ல இந்த உலகமே தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்டதா? நீங்க இப்ப கேக்குற இந்த கேள்வி உங்க நம்பிக்கையே குலுக்கக்கூடிய கேள்வி. இந்த வீடியோ முடிவுக்கு நீங்க வந்தப்போ நீங்க உங்களை பற்றி, இந்த யூனிவர்ஸ பற்றி வேற லெவல்ல யோசிக்க போறீங்க. நாம எல்லாரும் ஒரே ஒரு டயலாக் சொல்றோம், காட் is வாட்சிங். ஆனா சயின்ஸ் மெதுவா விஸ்பர் பண்ணுது, System is working. Educated people, scientist கூட சிலர் இன்னும் கடவுளை நம்புறாங்க. ஏன் தெரியுமா? இந்த உலகம் ரொம்ப மிஸ்டீரியஸா இருக்கு. உயிர் எப்படி வந்துச்சு? மனசு எப்படி யோசிக்குது? நாம ஏன் இங்க இருக்கோம்? இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரு ஷார்ட்கட் ஆன்சர், கடவுள் தான் காரணம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த உலகம் வெளியிலிருந்து ரிமோட் கண்ட்ரோல்ல ரன் ஆகல. இந்த உலகமே தன்னையே தானே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல என்ன இருந்துச்சு தெரியுமா? இடிமின்னல் அடிச்சா கடவுள் கோபப்படுறாராம். மழை பெய்தா கடவுள் ஆசிர்வாதம். நோய் வந்தா நீ பாவம் பண்ணிருக்க. வெற்றி வந்தா நீ புண்ணியம் பண்ணிருக்க. எதுவா இருந்தாலும் லாஸ்ட் லைன் ஒரே ஒன்று, It is God's will. எல்லாம் கடவுளோட அக்கவுண்ட்ல தான் போடப்பட்டது. அப்புறம் மெதுவா நம்ம கதையில ஒரு நியூ கேரக்டர் என்டர் பண்ணினார். அதுதான் சயின்ஸ். நியூட்டன் வந்து சொன்னார் கிராவிட்டி. டார்வின் சொன்னார் எவல்யூஷன். ஐன்ஸ்டீன் சொன்னார் டைம் அண்ட் ஸ்பேஸ். ஆனா இந்த எல்லாத்துக்கும் பிறகும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஸ்டில் மிச்சம்: இவங்க எல்லாம் இருக்கும் ரூட் காஸ் யார்? நாம என்ன நினைச்சுக்கிட்டே இருந்தோம்? வெளியிலிருந்து ஒரு பெரிய பவர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா ரிங் டிட்டர்மினிசம்னு ஒரு கான்செப்ட் சொல்றது ஏன் தெரியுமா? இல்லேன்னு சொல்றது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு சிஸ்டமுக்கும் உள்ளுக்குள்ளேயே ஒரு கண்டினியூஸ் பவர் ஓடிக்கிட்டே இருக்கு. அதுதான் உன் ரியல் காரணம். இதுக்கே ஒரு பெயர் இருக்கு, காசா சுவி. அதாவது சிம்பிளா சொன்னா, நான் என்னை நானே உருவாக்குற காரணம். உங்க மொபைல் ஃபோன் பேட்டரி இல்லாம வேலை செய்யுமா? அதே மாதிரி எக்ஸ்டர்னல் பவர் இல்லைன்னா ஷட் டவுன். ஆனா மனித உடல் இருபத்தி நாலு மணி நேரமும் auto repair, auto protection, auto growth. நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கூட உங்க உடலோட இன்டர்னல் சிஸ்டம் சைலண்ட்லி உங்களுக்கு வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்கு. இது எல்லாம் வெளியிலிருந்து யாரோ கண்ட்ரோல்ஸ் பண்ணல. உள்ளுக்குள்ள ஓடுற ஒரு க்ளோஸ்ட் காசட்டிவ் சர்க்கியூட் தான் கண்ட்ரோல்ஸ் பண்ணுது. இதுதான் ரிங் டிட்டர்மினிசம் சொல்ற பெரிய ட்விஸ்ட். கடவுள் இல்லாம கூட சிஸ்டம் தானே கடவுள் மாதிரி ஆக்ட் பண்ணுது. இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வாழ்க்கைய பாருங்க. A I, robots, space travel, gene editing, எவ்வளவு லெவல்னு போயிருச்சு. இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு பிறகும் கூட நாம இன்னும் ஒரு டயலாக் சொல்றோம், Everything is God's will. ஆனா சயின்ஸ் மெதுவா நம்ம காது கிசுகிசு பண்ணுது, Your life is your system.
ஸ்டூடெண்டா இருந்தாலும், ஃபார்மரா இருந்தாலும், பிசினஸ் பர்சனா இருந்தாலும், உங்க ஃபியூச்சரை கண்ட்ரோல் பண்றது ஃபேட் இல்ல. உங்க ஃபியூச்சரை வடிவமைக்கிற இன்ஜின் உங்க உள்ள இருக்கிற அந்த லோக்கல் காஸ் தான். ஒரு செகண்ட் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அதுவே போதும். இந்த ஸ்டோரி நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஃபர்ஸ்ட் லெசன் என்ன தெரியுமா? லெசன் ஒன், வெளியில் கடவுளை தேடாதீங்க, உள்ள இருக்கும் சக்தியை தேடுங்க. லெசன் டூ, நீங்க வீக் இல்ல, நீங்க ஒரு கண்டினியூஸ் செல்ஃப் அப்டேட்டிங் சிஸ்டம். ஒவ்வொரு டேயும் உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. லெசன் த்ரீ, உங்களுக்கு வந்த ஃபெயிலியர்ஸ் கடவுளோட தண்டனை இல்ல, உங்க இன்டர்னல் சிஸ்டம் கொடுக்கும் ட்ரைனிங். லெசன் ஃபோர், உங்க growth-அ கண்ட்ரோல் பண்றது ஃபேட் இல்ல, உங்க செல்ஃப் காஸ். நீங்க எது அக்செப்ட் பண்றீங்கோ அதுவே உங்க ஃபியூச்சர் ஆகுது. லெசன் ஃபைவ், உங்களை ரெஸ்கியூ பண்ண யாரும் வெளியிலிருந்து வரமாட்டாங்க. நீங்க தான் உங்களுக்கு ரியல் ஹீரோ. இந்த யூனிவர்ஸ கடவுள் உருவாக்குனாரா இல்லையான்னு அது டிபேட் ஆகலாம். ஆனா ஒரு ஃபேக்ட் மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர். உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்துல வேற எங்கேயும் இல்லை. அது உங்க உள்ளதான் இருக்கு. அதை நம்புங்க, அதை ஆக்டிவேட் பண்ணுங்க, உங்களை நீங்களே உருவாக்கிக்கோங்க. Love you all. எல்லாரும் நலமா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. Take care. By. மீண்டும் ஒரு பவர்ஃபுல் வீடியோல சந்திக்கிறேன்.